kuttyma tamil tv நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7090 ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய் ஒரு கிராமோட ரேட்டு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு 7090 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 7150, 160 கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்தி குறிப்புகள் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல இன்னைக்கு 100 ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நாளைக்கு 101, 102 கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நாளைக்கு சப்போஸ் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் விலை குறையுதுன்னா இன்னைக்கு 7090 ரூபா இருக்குது, நாளைக்கு 7070, 7060 குறையுமே தவிர டக்குன்னு 6900க்கோ 6950க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சில கருத்து கணிப்புகள், சில பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்துல ஒரு கடையை போல 2 கடை 3 கடை போயிட்டு வேஸ்டேஜ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. ஏன்னா வந்து வேஸ்டேஜை வந்து ஏத்தி தான் சொல்லுவாங்க. ஏன்னா கோல்டு ரேட்டு மாறாது. இன்னைக்கு ரேட்டுனா அந்த ரேட்டு தான். ஜிஎஸ்டி 3%னா 3% தான். அந்த இது மட்டும் மாறாது. அதாவது ரேட்டும் மாறாது, ஜிஎஸ்டி மாறாது. இந்த வேஸ்டேஜ் என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமா சொல்ற மாதிரி சொல்லிட்டு குறைக்கிற மாதிரி குறைப்பாங்க. அதனால ஒரு கடையை போல 2 கடை 3 கடைன்னு போயிட்டு நகையை பார்த்து வாங்குங்க. இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு காரணமாகத்தான் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான். நான் சொன்ன இந்த வீடியோ, இந்த தங்கத்தை பத்தி விலை உயர்வு சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப், லைக்கு, கமெண்ட்லாம் கொடுக்க சொல்லுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.